அத்தியாயம் 102. எனக்கு ஒரு பழக்கங்க, எங்கள் வீட்டு குழந்தைங்கள, எங்கள் பேர குழந்தைங்கள வந்து நான் வந்து அவர் இவர் அப்படின்னு தான் குறிப்பிடுவேன். நலன் வந்தாரா, நம்ம இன்பா சாப்பிட்டாரா அப்படின்னு தான் வந்து நான் வந்து குறிப்பிட்டு பேசுவேன். தனுவை வந்து வாங்க, நிலானி வாங்க அப்படின்னு தான் நான் வந்து எப்போவுமே சொல்லி பழக்கம். என்னை தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் தெரியும். வெளியிலேருந்து ஆனால் பார்க்குற ஒரு சிலருக்கு வந்து இது வித்தியாசமாக தெரியும். ஆனால் எனக்கு வந்து இது இப்போ ரொம்ப பழகி போச்சு. இன்பம் வந்தானா, நலன் தூங்கினானா அப்படின்னு கேட்குறதுக்கு எனக்கு வாய் வரவே வராது. சின்ன பிள்ளைகள் தானேன்னு யாராவது அப்படி சொல்லி கேட்டாலும் கூட எனக்கு வந்து மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரங்களும் கூட, எங்கள் வீட்டில் எல்லாருமே கூட இப்படித்தான் வந்து குழந்தைங்கள வந்து அவர் இவர் வாங்க போங்க இப்படி தான் வந்து நாங்கள் வந்து கூப்பிடுவோம். எங்கள் பிள்ளைகள் வந்து உதயா செந்துவை வந்து குழந்தைங்களா இருக்கும்போதே நான் வந்து அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டதில்லை. எப்படியோ எங்கள் வீட்டில் எல்லோரும் இதே போல் தான் ஒரு மரியாதையாக கூப்பிடத்தான் பழகியிருக்கோம். என்னை கேட்டால் குழந்தைங்கள வந்து நாம் எப்படி கூப்பிட்றோமோ அல்லது நாம் எப்படி அவங்கள பற்றி மற்றவங்க கிட்ட குறிப்பிட்டு பேசுகிறோமோ அப்படித்தான் வந்து குழந்தைங்க வந்து மற்றவங்கள வந்து கூப்பிட்றதுக்கு பழகுறாங்க. அந்த ஒரு பிஞ்சு மனசு வந்து தன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே கூர்ந்து கவனித்து அதன்படி தான் வந்து அதுவும் வந்து நடக்க பார்க்குது. இதே நான் வந்து எங்கள் குழந்தைங்கள வந்து உதயா வரும் போகும் அப்படின்னு கூட சொல்கிறது உண்டு. அப்போ கூட சிலர் கேட்பாங்க, என்னங்க வரும் போகும்னு அக்ரிணை வார்த்தையெல்லாம் உபயோகித்து குழந்தைங்கள சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊர் சைடில் வந்து எப்போவுமே ஒன்றுன்னா ரொம்ப மரியாதையாக கூப்பிட்றப்போ வரும் போகும் அப்படின்னு கூப்பிட்றது தான் ரொம்ப அது வந்து ஒரு மரியாதையான ஒரு வார்த்தையாக அங்கே வந்து பார்க்கப்படும். அதே மாதிரி ரொம்ப நெருங்கின உறவுகளை, உதாரணத்துக்கு தங்களோட தம்பி இல்லைன்னா பிள்ளைகளை வந்து அப்படித்தான் வந்து அவங்க வந்து அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அப்படி மரியாதை இல்லாமல் கூப்பிட்றக்கூடாதே அப்படின்னு சொல்லியே தம்பி வரும் தம்பி போகும் அப்படின்னு வந்து இந்த ஊர் சைடெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. நானும் வந்து அது மாதிரி தான் வந்து அப்படி தான் அவன் இவன்லாம் யாரையும் பிள்ளைங்களை வந்து சொல்லாமல் வரும் போகும், பொண்ணு வரும், எங்கள் பையன் வரும் அப்படி தான் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அது வந்து ஒரு மரியாதையின் பொருட்டு சொல்லக்கூடிய வார்த்தை தான். நாங்கள் வந்து எங்கள் பேரன் இன்பாவை வந்து இன்புன்னு தான் கூப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்கு முதல் குழந்தை வந்து இன்பு. அதனால வந்து இன்ப பிறந்த நாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாட ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னால் எல்லாம் எங்கள் வீட்டில் குழந்தைங்க பிறந்த நாளுக்கு வந்து மற்ற குழந்தைங்கள கூப்பிட்டு எங்கள் வீட்டிலையே சும்மா ஒரு கேக் வெட்டி அதோடு வந்து முடிச்சுக்குவோம். ஆனால் இன்பா வந்து அடுத்த தலைமுறையாக பிறந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து எங்கள் பசங்களே வந்து வேறு மாதிரி ஐடியா பண்ணி அதை ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கெட் டுகெதர் மாதிரி அதை வந்து மாற்றிட்டாங்க. நிறைய போட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு கெட் டுகெதராக ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்கள் வந்து 2 வயசில், அதாவது கண்ணுக்கு முன்னால் யார் என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே இமிட்டேட் பண்ண பார்க்கும் இல்லையா? அப்படி வந்து எங்கள் இன்பா வந்து அவங்க தாத்தா, அதாவது எங்கள் வீட்டுக்காரங்க தான், என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே இமிட்டேட் பண்ணிகிட்ருப்பார். அப்படித்தான் இன்பாவோட 2வது பிறந்தநாள் அப்போது ஒரு இடத்துல எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கை கட்டிட்டு நிற்கிறத பார்த்துட்டு இன்பாவும் அதே போல் கை கட்டிட்டு நின்னார். இது மாதிரி பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிக்கு வந்து எங்கள் பசங்க, நாங்கள், எங்கள் சம்மந்திங்க, என் சகோதரிகள், என் அத்தை உட்பட எங்கள் குடும்பத்தினர் மாதிரி ரொம்ப நெருக்கமான உறவுகள், பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப செலக்டிவாக கொஞ்சம் பேரை தான் வந்து நாங்கள் வந்து கூப்பிடுவோம். அப்படி கூப்பிட்டு அந்த சின்னதாக தான் அந்த விசேஷத்தை வந்து நாங்கள் வந்து கொண்டாடிப்போம். அந்த ஃபங்க்ஷனில் அங்கே வர்றவங்களுக்கு வந்து என்ன கேம் வைக்கலாம், அதை எப்படி சுவாரஸ்யமாக அதை நடத்தலாம் அப்படிங்கிறதையெல்லாம் எங்கள் பொண்ணு சேர்ந்து, மருமக கிருத்திகா, எங்கள் கொழுந்தனார் பொண்ணு பூங்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இளம் பெண்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து அதை ஏற்பாடு பண்ணுவாங்க. அதில் வந்து அந்த மாதிரி நிகழ்ச்சியில் ஜோடி பொருத்தம் அப்படின்னு கூட ஒரு போட்டி வந்து இந்த கல்யாணமான ஜோடிகளுக்கு இடையில் வைப்பாங்க. டிவியில் வர்றது மாதிரி தான். என்ன வந்து அதில் எங்களையும் அப்படி வந்து போட்டியில் கலந்துக்க வச்சு நிறைய பண்ணுவாங்க. அதில் என்னை தனியாகவும் எங்கள் வீட்டுக்காரங்களை தனியாகவும் கேள்வி கேட்டு எந்த ஜோடி அப்படி வந்து சரியாக பதில் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அவங்க தேர்வு செய்வாங்க. இப்படி குழந்தைங்க ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சி அப்படிங்கிறது எங்கள் வீட்டில் வந்து ஒரு கலகலப்பான ஒரு கெட் டுகெதர் மாதிரி ரொம்ப சிறப்பாக இப்போல்லாம் நடந்துகிட்ருக்கு.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.